Under the boughs where the shadows play, the wind hums songs at the break of day.
Hello my dear மக்களே, welcome back to my YouTube channel Mister Mithivandi Man. இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிரதர்ஸ் வீட்டுக்கு New Year செலிப்ரேஷனுக்காக. அது ஒரு கைண்ட் ஆஃப் செலிப்ரேஷன், பாருங்க ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரோடு ஃப்ரீயாக இருக்குது, ஸோ அதனால தான் கை விட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதை பார்த்து யாரும் கமெண்ட்ல திட்டாதீங்க, எங்கள் அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துடாதீங்க, புண்ணியமாக போகும். இந்த புளிய மரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் ஒரு குட்டி கதை சொல்லணும்னு தோணுது.
ஒரு சுமால் கதை ஒண்ணு சொல்லுதா போயிருவல்ல.
ஆக்சுவலி ஆ இந்த சென்டரில் இருக்க புளி புளி மரம், இது என்ன கதை அப்படின்னா, ஒரு நாள் இந்த வழியில போயிட்டு இருந்தேன். ஒரு ஏழு ஏழரை இருக்கும். எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ போகும்போது சரியான மழை, ரெயின் கவரும் கொண்டு வரல. சரிங்க ஓரமாக நின்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரமாக நின்றுட்டேன். பட் இருந்தாலும் லைட்டாக நினைச்சிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன். அதாவது ஓட்ட ஓலை வீட்டுக்குள்ளே லைட் சின்ன சின்னதாக துளி துளியாக விழுகுள்ள அந்த மாதிரி மேலே விழுந்துட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி லைட்டாக மழை நின்னதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தா இங்க ஒரு கோயில் இருக்கு. அட கடவுளே, இப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்திருந்தா அந்த கோயில்ல வந்து நின்றுருக்கலாம், நினையாம முழுசா நினையாம நின்றுருக்கலாம். எனக்கு இந்த வழியில ஒரு கோயில் இருக்குன்னு தெரியும், ஆனா ரொம்ப தூரம் தள்ளி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு, இருட்டு வேறையா, ஸோ அதனால எனக்கு சரியா தெரியல. இந்த வழியில ஒரு கோயில் இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் தள்ளி இருக்கும் போல, நம்ம இந்த புளிய மரத்துக்கிட்டே நின்னுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டேன். அப்புறம் நண்பர்களே, this is my first ride of two thousand twenty six. குட்டி ரைடு.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
எங்கள் வீட்டிலேருந்து பெரியப்பா வீடு வரைக்கும் டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் Thondamuthur. So up and down forty kilometres. அங்கேருந்து எங்கள் அண்ணங்களோட பிளான் பண்ணிட்டு வேற எங்காவது போகிறேன்னு தெரியல. அங்கிருந்து எங்காவது போகிற மாதிரி இருந்தாலும் நான் சைக்கிளில் தான் போகலான்ட்டு இருக்கேன்.
தம்பி, இந்த கைப்புள்ள கட்டையில போற வரைக்கும் வேற எந்த வண்டியில ஏற மாட்டான்.
என்ன
நம்ம பேரூர் வந்தாச்சு. இங்கிருந்து இன்னும் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான் ரீச் ஆகிடலாம். ஓகே நண்பர்களே, ஆல்மோஸ்ட் வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாம் இல்லை, வந்துட்டேன். தலைவர் பேர் சபரி.
வணக்கம்டா மாப்ள.
Hi, happy new year. Actually இந்த ஷார்ட்டை வந்துட்டு நான் ஃபோன் பண்ணி வெளியே வந்து நிற்பா அப்போ எடுங்க அப்படின்னு சொன்னேன். தெரியுமா? ஆ ஆமாங்க மேம்.
இல்லைங்க ரீமா, தாரிக் உள்ள இருக்காங்களா?
அவ தூங்குற சாமி.
போதும்ப்பா.
ட்ரெஸ் சைக்கிள் எல்லாம் ஒரே கலர்ல இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நியூ இயருக்கு என்ன செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். பாய். ஓகே மக்களே, ஆல்மோஸ்ட் எங்களோட New Year Celebration start ஆயிடுச்சு. அதாவது என்னென்னா, என்னென்ன தலைவரே நம்ம என்னென்ன சமைச்சிருக்கோம், என்னென்ன டிஷ் இருக்கு, என்னென்ன சமைச்சிருக்கோம்?
சிக்கன் சிந்தாமணி. சீக்கிரம். ஆசாரி வருவார்.
இது ஓகே. அதாவது என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தான். சிம்பிளான டிஷ்ஷு. ஸ்மோக்கு கொண்டு வரேன்னு சொல்லி ஆத்தாத்துன்னு ஆத்தி அடைச்சுடு, பிரியாணி கறிக்கிற போகுது. வெளியே சிக்கன் பிரியாணிக்கு தம் போட்டிருக்கு, உள்ள சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இங்கே வச்சு வீட்டில் வச்சு சாப்பிட போகிறதில்ல, கோயம்புத்தூரோட ஒரு குட்டி ஐகானிக்கான பிளேஸ் அங்கே கொண்டு போய் வச்சு தான் எல்லாரும் சாப்பிட்டு நியூ இயரை செலிப்ரேட் பண்ண போகிறோம். டைப்பர் போடு. இப்போ டைப்பர் நீ போடவே மாட்டியா? ஹலோ நண்பர்களே, எல்லாமே சமைச்சாச்சு. ஸோ நாங்கள் சமைச்சதை வந்துட்டு இங்கே வீட்டில் வச்சு சாப்பிடாம வெளியே ஒரு நல்ல பிளேஸில் போய் உட்காந்து சாப்பிட போகிறோம். எனக்கு ஒரு என்ன சின்ன டிசப்பாயிண்டிங் அப்படின்னா, சைக்கிள்லேயே போயிடலான்னு பார்த்தேன் நான். சரி ஓகே, நம்ம முன்னாடி சைக்கிளில் போயிடுவாங்க, எல்லாம் பின்னாடி காரில் வரட்டும் அப்படின்ட்டு. ஆனால் வேணாம், ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சைக்கிள் இங்கேயே விட்டுட்டு வா, நம்ம காரில் போயிடலாம் அப்படின்ட்டாங்க. எங்கள் அண்ணன் பொறுப்பாக காரை கழுவிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் கிளம்பிட்டாங்களா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். எல்லாம் எங்கே இருக்காங்க? எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா பார்க்கலாம். சித்தப்பா நவருங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? ஹேய், என்ன ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு? சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு பிளேட் ரெடி. கப்பை பார்த்து தப்பாக நினச்சிடாதீங்க,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அது தண்ணி குடிக்கிறதுக்கு. ஓகே, பிரியாணி குழம்பெல்லாம் பார்சல் பண்ணியாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். அடினா இருப்பேன், அடினா இருப்பேன். இரு இரு, டாடா வரட்டும், அப்புறம் கார்ல ஏறிக்கலாம். எப்படி ஸ்டைல் பண்ணுவேன்? அடேங்க அப்பா, சொல்லிரு. எங்க போற? ஏய்
டேய், என்னடா என்னமோ பண்ற போய் தொலைடா.
சரி, இப்போ நம்ம எங்கேயும் போகல, இறங்கு.
அட பாவி.
கார் தான் கழுவணும், கார் எடுத்துட்டு எங்கேயும் போகல, இறங்கு.